அந்த லைன்ல
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னும் சிறிது நேரத்தில் சிறப்பு பயான் நிகழ்ச்சி துவங்க இருப்பதால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தார் அனைவரும் பள்ளிவாசலை நோக்கி வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வாங்க.
தண்ணி தண்ணி
சுடு தண்ணியா பச்சை தண்ணியா? ம்.
ம்.
சேட்டை இல்ல, வீடு வீடு இதுவும் மேடைக்கு வச்சிருவோம், தனியா வச்சிருவோம், எடுத்து வச்சுக்கணும்.
இது யார்?
இது இது நம்ம பள்ளிவாசல்.
இந்த இங்க நம்ம பள்ளிக்குள்ள உட்காருங்க மாப்பிள்ள.
அவரோட பேச இருக்காரு.
இந்த இருக்கட்டும்.
சேர் கொஞ்சம் பத்தலாம் எடுத்துங்க, வண்டி ஏறிக்கணும், ஏத்தி இப்போ வந்துடா பாஸ். தம்பி தம்பி இதை எடுக்க வேணாம் தம்பி, ஒரு நிமிஷம். ஏய், வேணாம், அதை போடு. சேர் வந்துட்டு இருக்கு, இந்த வண்டியில வந்துருச்சு வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்பா சார் வந்து வண்டி ஏத்தி வந்துட்டு இருக்கு. அப்படியே இறக்கி அங்க இறக்கி விட்டுருங்க. அப்படி நூறு சேர் வருது, இறக்கி.
ம். மச்சான் நீ வர்றது இது மச்சான், இது ஒரு நிமிஷம் இப்படி வேஸ்ட்டே கட்டிக்கிறேன். இப்படி இப்படி மச்சான், ஹோல்டு மட்டும் பண்ணிக்க மச்சான். நானும் வந்துக்கிறேன். நம்ம தான் தெரிய மாட்டேங்குதுங்க. அப்பச்சி.
உள்ள போயிருக்கிற லைட் ஃபோக்கஸ் லைட் உள்ள
ம்.
ஆ திருடுங்க.
ஆமாம், அந்த வேலை அவரும் வந்து பிடிக்காதான் தொழுவதுக்கு இங்கே வந்தார்.
லைட்டு தான் கொஞ்சம் பத்தாமல் இருக்குது.
என்ன வந்துருச்சு?
ம்.
அவங்க ஸ்டேஜுக்கு அந்த ஸ்டேஜ் அங்கே வைக்க சொல்கிறேன்.
ஆமாம்,
சும்மா அது கவர் பார்க்குற மாதிரி
ஒரு மாதிரி அதில் இருக்கிறேன்.
இருக்கு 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 எல்லாமே இருக்கு. அதை வச்சு
உங்கள் இதில் பாருங்கள், லைவ் ஓடிக்கிட்டு இருக்காங்க, ஓடிக்கிட்டு இருக்கு. உங்கள் பாருங்கள் உங்கள் இதில்.
புனித ரமலானே வருக வருக சிறப்பு பயான் நிகழ்ச்சிக்கு சிறப்பு பேருரையாற்ற வருகின்றிருக்கும் சைக்குதிரை ஆசிக ரசூல் ஆன்மீக செம்மல் அல்மா ஆசை ஹைதர் அலி ஆலி மிஸ்பாஹி ஹஜரத் கிப்லா சிஸ்தி கதிரி தமா காரைக்கும் முதல்வர் தாருல் உலாமா உலூம் உஸ்லாமிய அரபிக் கல்வி மேலப்பாளையம் அவர்களை முக்கண்ணாமலைப்பட்டி ஜமாத் கமிட்டி நிர்வாகிகள் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் வருக வருக என முதற்கண் அன்புடன் வரவேற்கின்றோம்.
காட்டுங்க காட்டு, சாதிக்கிட்ட காட்டு. இதை அப்படி பிடிங்க, அப்படி பிடிங்க. இல்லை, இதில் தெளிவாக வருதான்னு பாரு. இதை அப்படியே லிங்கை நீ ஷேர் பண்ணு.
நான் பேசும்போது அப்படின்னு அஜர் தான் வர்றாரா?
ம் அதான் இல்லை இதை நான் லிங்கை ஷேர் பண்ணுறேன்.
நான் வரும்போது எடு, வரப்போறாரு. சரி பண்ணு, நான் போட்டு வரேன்.
உனக்கு நம்பர் நான் யார் சாதி கேட்குறது
கொஞ்சம் கீழே போ.
போட்டுக்கிறேன்.
நீனே போட்டு எல்லாத்துலையும் போட்டு விட்றேன்.
இல்லை இல்லை, இது உனக்கு போடுறேன்.
எனக்கு போட்டு விட்றேன், நான் போட்டு.
இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகே, ஏன்னா இது லைவ், டைரக்ட் லைவ்ல போகும்.
சரி, ஓகே இது ஆஃப் பண்ணவா எப்படி?
தம்பி சேர் அப்படியே உள்ள உள்ள சேர் ஃபுல்லாக உள்ள ஆ தூக்கிட்டு வாமா.
நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு இது உள்ள வாங்க, இதில் வந்துருங்க.
ஓகே ஓகே.
ஆமாம், நீ அதை ஷேர் பண்ண, ஷேர் பண்ணு.
எப்படி ஒன்று எப்படி ஒன்று
ம்
இதை போட்டு விடுங்க. நீங்கள் ஃபைல்
ம்
அது
ம் அது அது லிங்கை நீ போட்டு விட்டீங்கன்னா.
நான் போட்டு விட்றேன், போடுறேன்.
ம்
ஓரமா ஓரமாண்ணே, ஓரமா. லேடிஸ்க்கு தெரியும்.
நீங்கள் பேசும்போது ஏறிக்கலாம் மொத்தம்.
ஆ இந்த லைட்
ம் போதும் போதும் போதும்.
லைட்டு ஏப்பா எப்படி வைக்கிறது?
இங்கிட்டு திருப்பு, அவ்வளோ கொஞ்சம் ஒன்று திருப்பு. அஜர் சைடு திருப்பு.
அந்த லைட்டை திரும்புப்பா அஜர்.
இது வர இது வர இது வர.
ம் ஆ.